அடுத்ததாக ஆண் குழந்தைகள். ஆண் குழந்தைகள்னா இப்ப நீங்க பெண் பெற்றவர்கள் வந்திருக்கிறீங்க. ஆண் குழந்தைகளுக்கு என்னன்னா அவர்களுக்கும் இந்த பயிற்சிகள் கண்டிப்பாக தேவை இன்றைய காலகட்டத்தில். அதை விட அதிகமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது பாதுகாப்பான என்ன விஷயம்னா அவங்களுக்கு நல்ல குணங்களை சொல்லி கொடுக்க வேண்டும். கைண்ட்னஸ், பி கைண்ட், அதான் சொல்லணும். உங்களுடைய நிறுவனர் இருக்கார் இல்லையா, சரி ஸ்ரீ நடராஜன் அவர்கள், அவருடைய கைண்ட்னஸ் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கு. அவரு படிக்க முடியாத குழந்தைகள் இல்ல படித்து விட்டு வெற்றி பெற முடியாத குழந்தைகளை ஊர் ஊரா தேடி கொண்டு போய் தான் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய அன்பின் விருட்சம் தான் இன்னைக்கு நம்ம பாக்குறோம், இது இவ்வளவு பெரிய பள்ளியாக இருக்கின்றது. அதே போல அந்த கைண்ட்னஸ், எல்லாரிடையும் அன்போடு பழக வேண்டும் என்று நம் பிள்ளைகளுக்கு, நம் ஆண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கற்றுத்தர வேண்டும். அது ஒரு தாயுடைய கடமை அப்படிதான் நான் நினைக்கிறேன். அப்பதான் வந்து சக மனிதர்களை மதிப்பார்கள், தன்னோட கூட படிக்கும் பெண் குழந்தைகளை மதிப்பார்கள். கல்யாணம் அவங்க திரு ஒரு படிச்சுட்டு வெளியில போகும்போது சுற்று நம்ம அவர்களோட வேலை செய்யும் ஒரு பெண் குழந்தை பெண்களையும் அவங்க மதிக்க கற்றுக்கொள்வார்கள். அந்த அன்பை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், கைண்ட்னஸ் அவங்களுக்கு கத்துக் கொடுங்க. எனக்கு நிறைய நான் ஏன்னா வேற எங்கேயும் கத்துக் கொடுக்கறதுக்கு வழியே இல்லை. இப்ப பள்ளிக்கூடத்துல சொல்லி தர்றோம்னாலும் வீட்டுலதான் நம்ம சொல்லி கொடுக்கணும். பள்ளி பள்ளிக்கூடத்துல கொஞ்சம் சொல்லி கொடுப்பாங்க, வீடுகளில் தாய்மார்களா நாம நாம வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நீங்க சினிமால அதை சொல்லி கொடுக்க முடியல. நிறைய படங்கள்லாம் முன்னாடி பழைய காலத்து படங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த வைரம் கடத்துறவங்க கெட்டவங்க, அந்த வைரம் கடத்துறவங்களை பிடிக்கிறவங்க, அவர்களை பிடித்து அவங்களோட சண்டை போட்டு அவர்களை வந்து தண்டனை கொடுப்பவர்கள் ஏன் அவங்க தான் ஹீரோவா இருப்பாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல வைரம் கடத்துறவங்க தான் ஹீரோவாவே இருக்கிறாங்க. அதானே படம். எல்லா படத்துலயும் யாரெல்லாம் ரவுடியா இருக்காங்களோ அவங்கள பற்றி தான் படம். யாரெல்லாம் தப்பு செய்யறாங்களோ அவங்க தான் பெரிய ஹீரோ அப்படின்றதுதான் படமாக வருகிறது உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது பசங்க எதை பார்த்து நல்ல எதை பார்த்து நல்லதை கற்றுக்கொள்வார்கள்? நம்மளை பார்த்து தான் கத்துக்கணும். அந்த விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நான் என் வீட்டுல கூட குழந்தைங்களை வந்து நான் சொல்லுவேன், என்னுடைய பி கைண்ட் அப்படின்னு தான் சொல்லிக் கொடுப்பேன். Kind boy, good boy, good girl அப்படிலாம் சொல்லி கொடுப்போம். யாராவது வந்து அப்பா என் குழந்தை பயங்கர ரவுடி, என்ன நான் சொல்லுவேன், ரவுடின்றது வந்து ரொம்ப தவறான வார்த்தை, அதை போயா வச்சு குழந்தைங்களை நீங்க கொஞ்சுவீங்க. நம்ம முன்னாடியில தங்கமே செல்லமே வைரமே ஆஹ் அப்படின்லாம் கொஞ்சிட்டு இப்ப பாரு குழந்தை பெரிய ரவுடி ரவுடி பேபின்னு சொல்றதுல பெருமைப்பட்டுக்கிறாங்க. தப்பு. ரவுடின்றதே கெட்ட வார்த்தை. அந்த வார்த்தையை போய் குழந்தைங்களுக்கு சொல்றதா இல்ல, அவன் நல்ல பையன் சொல்லி குழந்தைய வளருங்கள். அப்பதான் நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இது என்னுடைய வேண்டுகோளாக பெற்றோர்களிடம் சொல்கின்றேன். இந்த இந்த வந்து பெண் அதே போல ஆண் குழந்தைகளுக்கு வந்து இது இந்த மது, புகையிலை, அப்புறம் வந்து போதை ஒழிப்பு, இந்த மாதிரி விஷயங்களான பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல, வீடுகளிலும் நாம் சொல்ல வேண்டும். நம்ம நினைச்சுக்கிறோம், சரி குழந்தைங்களுக்கு எல்லாம் தெரியாது அப்படின்னு. ஆனா அவையெல்லாம் அதிகமாக எங்க பார்த்தாலும் கிடைக்குது. அந்த விஷயங்களை கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். அதே அந்த மது ஒழிப்புக்காக காலம் காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா நாங்க கண்ணெதிர்க்கு எல்லா ஊருக்கு போனாலும் சின்ன சின்ன பசங்க சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல பார்க்கவே முடியாது. ஒரு தலைமுறையே அழிந்து விட்டது. அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்கின்றது. அதே போல போதை, இப்ப அது தெரியக்கூட இல்லை. மது ஒழிப்பா, மதுவையாவது வாசனை கீசனை வந்தா தெரியும், கண்ணெல்லாம்.